என்ன மேடம் எக்ஸ்பீரி ஆகுது?
இருபத்தஞ்சு. மலரு இங்க பாரு, மூணாம் மாசம் எக்ஸ்பைரி ஆயிருக்கு பாரு லிஸ்ட்.
என்ன என்ன டேட்மா இருக்குது அதில்? என்ன டேட் இருக்குமா?
மூணாம் மாசத்துக்கு தான்
எத்தனை எத்தனை மூணாம் மாதம்
இருபத்தி மூணுண்ணா. வேற எடு.
இருபத்தி மூணு மூணாம் மாதம் இருக்குதா அது?
எதுண்ணா?
இருபத்தஞ்சி
ஆ
இருபத்தி அஞ்சுண்ணா.
இருபத்தஞ்சி மூணாம் மா மூணாம் மாதம்
இருபத்தஞ்சி எப்படி எக்ஸ்பீரி ஆனது வைக்கிறீங்க? பரவாயில்லையா?
வைக்க மாட்டோம்ண்ணா, வைக்க மாட்டாங்க.
அப்புறம் எப்படி இருக்குது?
அப்படியே பார்த்து பார்த்து எடுத்துருவாங்க.
இல்லையே, அப்புறம் எப்படி இருக்குதுமா?
நோட்டுல இல்ல
இப்போ எக்ஸ்பீரி ஆனது இருக்குது, ஒரு ரேக் ஃபுல்லாக இருக்குது. ஆமாம் பாருங்க, நான் வீடியோ எடுத்துனுக்கிறேன், ஒன்றும் இல்லை வாங்க.
வச்சிட்டியாமா? ஏன்னா
ஏன்னான்னு கேட்டால் எப்படி நீங்கள் எக்ஸ்பீரி ஆனது இவ்வளோ நீங்கள் வச்சிருந்தா எப்படி? இது ஃபுல்லாக எக்ஸ்பீரி ஆனதா எடுப்பா.
அது ஆள் இல்லாததுனால எடுக்காம இருந்திருக்காங்க சார்.
அது எப்படிம்மா? காலையில் வந்து நான் ரெண்டு பா நாலு பாட்டில் நான் வாங்கிட்டு போனேன்.
காலையில் வாங்கி போகிறது
இது வாங்கிட்டு போனீங்களா?
மறுபடியும் ஆமாம் மறுபடியும் நீங்கள் எடுத்துன்னு பார்ப்பேன், மறுபடியும் வந்து பார்க்குறாங்க, நீங்கள் டேட்டை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே கொடுத்தா எப்படி?
சரி, அது எடுத்துன்னு வந்துடுங்க, வேற மாற்றி. இல்லை இல்லை, காலையில பார்த்துருங்க. யார் பில் போட்டதுன்னு தெரியல, பார்த்துருக்க மாட்டாங்க, பார்த்துருக்க மாட்டாங்க சார்.
ம் எத்தனை பாக்கெட் இருக்குதுன்னு பாருமா. அது
காலையில பார்த்துருக்க மாட்டாங்க சார், எல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க.
மேடம் எல்லாமே அதான் மேடம்.
பில்லு கேட்டால் பில்லு தரலையே.
பில்லு தரலீங்களா?
ஆ எத்தனை பாட்டில் பாருக்கா?
ஒரு ரேக்கே இருக்கும், ஒரு ரேக்கே இருக்கும்.
ஆ எவ்வளோ இது?
ஒரு ரேக்கில் ஒரு இருபது இருபத்தஞ்சி பீஸ் இருக்குது.
யார் இன்சார்ஜுமா?
நான் தான் சார்.
எப்படி ஒரு ஃபா ரேக்கில் அது நாற்பது பாக்ஸ் இருக்கும் போல இதம்மா.
சாரி சார், இதை எடுத்துடுறோம் சார்.
அது ஆள்
இந்த எடுத்து
இல்லை நான் நான்
இல்லாததுனால பார்க்காம இருப்பாங்க.
மணி
காலையில் வந்து நாலு பாட்டில் வாங்கிட்டு போனேன்.
எடுத்துட்டு போனீங்களா?
ஆமாம் காலையில் வந்து நாலு பாட்டில் வாங்கிட்டு போனேன். இது எப்படி அது?
இதோ மூவ் பண்ணிட்டு
இல்லை மோரில் நம்ம வாங்குறது எதுக்கு எதுக்கு வாங்குறோம்? ம்
பொருள் நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்னு தான் சார் பொருள் தேடி.
அப்புறம் எப்படி பண்ணால் எப்படி?
சாரி சார், நான் பார்க்க சொல்கிறேன் பசங்க.
இல்லைம்மா சாரின்னு அசால்ட்டாக சொல்கிறீங்களேம்மா. யாருன்னா வாங்கிட்டு போய் பேதி ஆச்சுன்னா பண்ணுறது?
கண்டிப்பாக சார்.
காலைல பார்க்காம குடிச்சிட்டோமா அது?
இது
என்னடா அப்படி இருக்குதுன்ட்டு அப்புறமேட்டா பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் இப்போ வந்து வாங்குறோமா?
காலையிலேருந்து வ வயிறு எரிச்சலாக இருக்குங்க இப்போ.
காலையில ஆ- ஆள் இல்லைங்க சார், அதனால தான் பார்க்கறதுக்கு.
அம்மா நீங்கள் எப்படி இது? நீங்கள் கன்சியூமரை பார்க்குறீங்க, நீங்கள் இந்த மாதிரி பதில் சொன்னால் எப்படி? கன்சியூமரை பார்க்குறீங்க, நான் பார்க்கல கொல்லலன்னு சொன்னாலும் எப்படி அது பதில் சொல்லுங்க பார்ப்போம். அட ரெண்டு பாக்கெட் இருக்கு, நீ பார்க்கலன்னா பரவாயில்ல, கிட்டத்தட்ட அது இருக்கும்போது ஐம்பது அறுபது பாக்கெட் இருக்கும்போது உள்ள சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லவே வா.
எப்போம்மா வந்துச்சு?
போன மாசத்துல வந்துச்சு. போன மாசம் போன மாசம் முன்ன மாசம் வந்துச்சு. எழுதி தான் கொடுத்துருக்கு நோட்ல. அது
டென் டேஸ் தான் சார் ஆகுது நான் இங்கே வந்து நான் பார்த்துக்கிறேன் சார்.
அம்மா நான் நான் வாங்கிறது மோரில் வாங்குறேன், நான் உங்களை யாரையும் கேட்கல.
எனக்கு புரியுது சார். கண்டிப்பாக
மோரில் விற்கிறது எது தரமானு தானே வாங்குறோம் வந்து.
கண்டிப்பாக சார்.
ஆ
ஸோ இப்போதைக்கு மிஸ்டேக் இவங்களோடைய தானே சார். இவங்க பார்க்கல, இல்லை பார்க்காதது நம்மளுடைய தப்பு தானே சார். அதுக்காக தான் சார் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வராமல் நான் பார்த்துக்கிறேன் சார்.
அதாவது ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோமா, நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் ஏற்றுக்கலாம். நீங்கள் ஒன்று ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது சார், பார்க்கல சார், கும்பலில் வந்துச்சு சார்லாம். கிட்டத்தட்ட நாற்பது பாக்கெட்டுக்கு மேலே இருக்குது.
இது நூறு பீஸ் மேலே வரும்போது நூறு பீஸ் மேலே வருது.
ஆ ஆ சரி, அப்போ பில்லு போடும்போது நீ பார்த்தல கேட்கணும்ல, அதை
பில்லு மேடம், பில்லு கொடுங்க மேடம். ஜிபே பண்ணிருக்கல, அந்த பில்லு அதில் வந்து
பில்லு கொடுங்க, அது பொருள் கொடுங்க அப்படியே அவங்கக்கிட்ட.
ஃபோன் ஃபோன் நம்பர் சொல்லி தான் கொடுத்துருக்கேன்.
இல்லை நான் அப்போ இதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லுவேன் அப்படின்னா நான் பில்லு வேணாம் ப்ரோ.
தாகமாக இருக்குன்னு சொல்லி மோர் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து வாங்கிருக்கேன். இது எக்ஸ்பிளே ஆகி ஒ- பதினஞ்சு நாள் மேலே ஆகுது. இது சாப்பிட்டதுனால நெஞ்சு எரிச்சலாக இருக்குது. இது கேட்டால் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. இது பில்லு இருக்குது, வாங்கினதுக்கான திங்ஸ் இருக்குது. பைபாஸ் ரோடு விஜயா மாலுக்கு எதிரில், விஜயா மால் பக்கத்தில் இருக்க மோர் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தாகமாக இருக்குன்னு லெசி பாக்கெட் ரெண்டு வாங்கினோம் சார். ரெண்டு லெசி பாக்கெட் வாங்கி போய் வீட்டில் சாப்பிடும்போது நெஞ்சு எரிச்சலாக இருக்க மாதிரி இருக்குது. அங்கே போய் பார்த்தா இது மட்டும் தான் இருக்கான்னு பார்த்தா அங்கே அறுபது பீஸ் மேலே இருக்குது சார். அவன் சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல. இது வேறு எதனா குழந்தைங்க சாப்பிட்டா என்ன பிரச்சனை வரும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.